சின்ன புள்ள வா, சின்ன புள்ள உள்ள போலாம் வா. சீதா, மலரே, எல்லாரும் வாங்க, உள்ள போய் சாப்பிடலாம் வாங்க.
ஆ சரிங்க அண்ணி. அக்கா வாக்கா, உள்ள போலாம் வாக்கா. பசிக்குதுக்கா. இங்கேயே நின்றுட்டே இருக்கிறீங்க. அங்கே ஓ என்ன நேரமாச்சு, இன்னுமே இங்கேயே நின்று பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆமா சின்ன புள்ள, இவங்க இப்படியே தான் பேசிட்டு இருப்பாங்க. வா, நம்ம போய் எடுத்து வைக்கலாம். அக்கா நீங்க வாங்கக்கா, நாங்க சாப்பிடறதுக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கிறோம். நானும் சின்ன பிள்ளையும் போய்.
ஆமா நீல, அதான் சரி. சரி வா, நம்ம ரெண்டு பேர் போகலாம். அண்ணி நாங்கள் போய் எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம், அவங்கள கூட்டிட்டு வாங்க நீங்களே.
ஆ சரி சின்ன புள்ள, போய் எல்லாம் எடுத்து வைங்க, சாப்பிடறதுக்கு வரேன். பரவாயில்ல காளிமாக்கா, உங்களுக்கு நல்ல சம்மந்திங்க தான் கிடைச்சிருக்காங்க. வாங்க, பாக்குறதுக்கு நல்ல டைப்பா தான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது. ஏக்கா? ஆமா சீதா, பரவாயில்ல. அந்த அண்ணனும் பரவாயில்ல, அந்த அக்காலும் பரவாயில்ல, எல்லாம் நல்ல டைப்பா தான் இருக்கிறாங்க. அதான் எங்க வீட்டுக்காருக்கு ஒரு பாளைய சிநேகிதன் தானே, அதுவும் இல்லாம இந்த சொந்தக்காரங்களும் தானே. அதான் எங்களுக்கு இவங்க சொந்தனே தெரியாதாச்சு முதல்ல. அப்புறம் சின்ன உள்ள மாமியார் தானே பார்த்து ஏதோ அவங்க வழியில தான் சொந்தமாட்டு இருக்குது. ஆமா ஆமா, அன்னைக்கே சொன்னீங்கல்ல.
அண்ணி வாங்க அண்ணி, உள்ள கூட்டிட்டு வாங்க. என் பசி நேரம் தெரியாம இவங்க வாட்டு கதை பேசிட்டே இருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டாச்சும் பேசல வாங்க.
சரி வா சீதா, மலர் வா, சின்ன புள்ள கூப்பிட்டுட்டு இருக்கிறான். சரி வா மலரு, இந்த அக்கா வேண்டான்னு சொன்னாலும் விட மாட்டாங்களாட்டு இருக்குது. சரி வா, ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு போலாம்.
என்ன எல்லாரும் இங்கேயே உட்காந்துட்டீங்க? நான் அங்கே டேபிள் மேலே எடுத்து வச்சிருக்கிறேன் அண்ணி. அங்கே வராம ஏன் இங்கே உட்காந்துட்டீங்க எல்லாரும்? ஏக்கா வாக்காங்க.
இருக்கட்டும் சின்ன புள்ள, டேபிள்ல உட்காந்து சாப்பிடாட்டி என்ன, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இப்படியே கீழே உட்காரலாம், இதுதான் நல்லா இருக்கும். நீ பேசாம இங்க எடுத்துட்டு வா சின்ன புள்ள எல்லாத்தையும். ஆமா சின்ன புள்ள, போ இங்க எடுத்துட்டு வா.
சரி இருக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏன் சின்ன புள்ள, நானும் வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, அதான் நிலா குந்தாணி இருக்காளா, அவளே போதும். அவள் அங்கேயே உட்காந்து திங்க ஆரம்பிச்சிட்டான். சரி இருங்க, நான் எல்லாம் போட்டு தான் வச்சிருக்கிறேன். சரி அங்கே வந்து உட்காருவீங்கன்னு நினச்சா சரி இங்கே உட்காந்துட்டீங்க. அதான் தட்டில் தான் இருக்குது, நான் அப்படியே எடுத்துட்டு வந்துடுறேன் இருங்க.
ஆ சரி போ சின்ன புள்ள, அத பூரியெல்லாம் அங்க கிச்சன்ல சுட்டு வச்சிருக்கிற, அதையும் சேர்த்து எடுத்துட்டு வா போ.
பூரி செஞ்சிருக்கிறீங்களா? நான் அதை பார்க்கவே இல்லையே. சரி இருங்க நீ, நான் போய் பார்த்து அதுவும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன காளிமாக்கா, நீங்க ஒரு ஆளே இத்தனை வேலையும் செஞ்சீங்களா? என்ன பூரி, பொங்கல், வடை, இட்லி எல்லாமே செஞ்சிருக்கிறீங்களா இருக்குது. ஏக்கா, அவங்க வந்ததே ரெண்டு பேரும் தான் சொன்னீங்க, அப்புறம் எதுக்குக்கா இவ்வளவு செஞ்சீங்க? தனியா எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க? நீங்க என்ன அவங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு தானே வருவீங்கன்னு சொன்னீங்க, அப்புறம் என்ன பார்த்தா சீக்கிரமாவே வந்துட்டாங்களா இருக்குது. ஏக்கா? அட ஆமா சீதா, அவங்க ஏதோ 11 மணிக்கு மேலதான் வருவாங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. சரி ஏதோ மத்தியான சாப்பாடு ஏதாவது செஞ்சுக்கலாம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா காலையில 7 மணிக்கு சின்ன உள்ள மாமியார் ஃபோன் பண்ணி அவங்க 9 மணிக்கே வராங்களாமா, இப்ப கொஞ்ச நேரத்துல கிளம்புறாங்களாமான்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன பண்றது? சரி அதான் அப்புறம் பொங்கல் அப்படியே சும்மா கொஞ்சம் சாப்பாடு தாளிச்சு ஊற வச்சுட்டு தாளிச்சு விட்டுட்டு பொங்கல் செஞ்சுட்டு சரி கொஞ்சம் அப்படியே பூரி செஞ்சுட்டு மாவு நல்ல வேளை நான் தாட்டி வச்சிருந்தேன். அப்புறம் அப்படியே அப்புறம் 2-3 அடசல் இட்லி ஊற்றி வச்சேன். ஏன் அப்ப கொஞ்சம் சீக்கிரமா எங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல? எனக்கா மலர்க்கா யாருக்காச்சும் ஃபோன் பண்ணியிருந்தா நாங்களாச்சும் கொஞ்சம் வந்திருப்போம்ல நேரத்துலயே. இல்ல சீதா, நானும் கூப்பிடலாம் தான் நினைச்சேன். சரி அப்புறம் பார்த்தா அப்புறம் நீ பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கெல்லாம் அனுப்பிட்டு தானே வருவோன்னு. சரி அதனால தான் அப்புறம் எப்படி இருந்தாலும் நேரமாக தான் செய்யும். அவங்க திடீர்னு நேரத்துல வரேன்னு சொன்ன அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? சரி அதான் ரெண்டு பேரும் தானே, அதெல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. அது என்ன கொஞ்சம் கொஞ்சம் தானே செஞ்சேன், அது ஒன்றும் எனக்கு கஷ்டமா தெரியல. சரி சாப்பிடுங்க.
அண்ணி நான் ஐயர்கிட்ட சொல்லியிருந்தேன், ஐயர் வந்தாரா அண்ணி? தேதி ஏதாவது குடிச்சு கொடுத்தாரா?
ஆமா சின்ன புள்ள, நேத்தே போய் ஏதோ கோயில பார்த்து பூசாரி கிட்ட சொல்லிட்டு வந்தியாமா, அவர் கரெக்டா வந்துட்டாரு. அதெல்லாம்
ஆமா நீ, நானும் சரி எல்லாரும் வருவாங்க, நீ தேதி பார்க்கறதுக்கு வேற மறுபடியும் இன்னொரு வாட்டி அங்கே போகணும் இங்கே போகணும்னு அப்புறம் எங்கள் அத்தை சொல்லிட்டு கிடப்பாங்க. சரி அதனால தான் நம்ம ஊர் பூசாரி அதெல்லாம் பார்ப்பாருல்ல, அதனால தான் நேற்று அந்த பக்கம் போனேன்னா சரி அப்படியே அவரை பார்த்து நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க எங்கள் அண்ணன் வீட்டுக்கு முகூர்த்த தேதி குறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். சரி பரவாயில்ல வந்துட்டாரா? ஆமாம், எப்போ தேதி குறித்து கொடுத்தாரு?
அடுத்த மாசம் கடைசியில தான் சின்ன பிள்ளை தேதி குறிச்சு கொடுத்துருக்காரு. 2 நாள் தொடர்ந்து முகூர்த்தம் வருதாமா, அந்த தேதியில வச்சுக்கலாம் தான் சொல்லியிருக்கிறாங்க. சரி அதான் அவங்க அத்தை தான் கொஞ்சம் முன்னாடி நாள் நிச்சயம் வச்சுட்டு அடுத்த நாள் கல்யாணம் வச்சுக்கலாம், இனி தனித்தனியா வைக்காட்டியான ஒரு மாசத்துக்குள்ள அப்படின்னாங்க. சரி அப்புறம் நானும் அண்ணனும் சரின்னு சொல்லிட்டோம். சரி நீ கல்யாண வேலை அப்படியே பார்க்க வேண்டியதுதான். இனி அவங்க ஒரு நாளைக்கு வந்து நம்ம வீட்டுல சாப்பிட்டுட்டு போகணும், நம்ம ஒரு நாளைக்கு போயிட்டு வரோம் எல்லாரும். அதுக்கப்புறமா நேரா அப்புறம் நிச்சயம் கல்யாணம் தான்.
அப்படியா நீ? சரி சரி. ஆமாம், நம்மளாம் எப்போ நீ அங்கே போய் சாப்பிட போகிறோம்?
சின்ன புள்ள, முதல்ல இங்க இருக்கிறத சாப்பிடுடி, அப்புறமா பொண்ணு வீட்டுல போய் சாப்பிடுறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல தட்டுல இருக்கிறத சாப்பிடு. அம்மா நீ ஏன் இப்போ வரல, என்னமோ சொல்றேன்னு சாப்பிட்டுட்டு அதை பத்தி சொல்லு. நீ சாப்பிடுறதுலயே குடியா இருக்கிற, அதான் போறப்ப உனக்கு சொல்லுவாங்கல்ல, அப்ப போவியாமா. இப்பவே இங்க தட்டுல சோத்த வச்சுட்டு இனி மறுபடி அங்க போய் எப்ப சாப்பிடுறதுன்னு கேட்டுட்டு இருக்கிறா வரிவா. ஏன் சின்ன புள்ள, போலாம் போலாம். போறப்ப சொல்லுவல்ல, அண்ணா கேட்டுட்டு அப்புறம் பார்த்துட்டு சொல்றேன்னாரு, அப்ப சொல்லிட்டு போலாம் எல்லாரும் ஒரு நாளைக்கு.
ஓ சரிங்க நீ.
என்ன சின்ன புள்ள கொட்டாய் விட்டுட்டு சாப்பிடுற? நீ கொட்டாய் விட்டு எனக்கே கொட்டாய் வர மாதிரி இருக்குது.
ஆடி போடி, நானும் நைட்டெல்லாம் தூங்காம இருந்தேன்னு சொன்னல.
என்ன சின்ன புள்ள சொல்ற, நைட்டெல்லாம் தூங்கலையா?
அட ஆமாங்கக்கா, அதனாலதான் இப்போ எனக்கு கொட்டாவியா வருது, தூக்கமா வருது.
என்னடி சின்ன புள்ள சொல்லிட்டு இருக்கிற, உங்க அத்தை வீட்லயே இல்ல நாங்க உன்னைய, நீ என்னமோ தூங்கவே இல்லைங்கிற, அப்படி எங்க போன?
ஐயோ அது பெரிய கதை நீ. இருங்க நான் சாப்பிட்டுட்டாச்சும் சொல்கிறேன், தூக்க தூக்கமாக வேற வருது. நான் சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிச்சாதான் சுறுசுறுப்பாக இருக்கும். சரி நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க, ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் நான்.
சரிடி போய் சாப்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் டீ வச்சு போட்டு கொண்டு வரியா, இல்ல நான் போய் போடுறதா? பாலெல்லாம் காய்ச்சி தான் வச்சிருக்கிறேன்.
நான் போடுவேன், அப்புறம் நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது, பேசாமல் குடிச்சுக்கோன்னு. அப்படி குடிக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்க, நான் போய் போட்டுட்டு வரேன்.
சரி விடு சின்ன புள்ள, நானே போய் போட்டுக்கிறேன். நீ வேற ஏதாவது குடிக்காத மாதிரி கன்றாவியா போட்டுட்டீன்னு என்ன பண்றது? விடு விடு, நானே போய் போட்டுட்டு வரேன்.
அண்ணி உங்களுக்கு குசும்பு தான் அண்ணி, நான் கொஞ்சம் போட தெரியாம தான் இருந்தேன், இப்போ ஓரளவு கற்றுருக்கிறேன் நீ. நான் வேணா இன்னைக்கு போட்டுட்டு வரேன், குடிச்சு பாருங்க சரியா?
சரி சின்ன புள்ள, நீயே போட்டு எடுத்துட்டு வா இன்னைக்கு, பார்க்கல எப்படி போட்டுக்கிறேன்னு. சரி கொஞ்சம் நல்லா போட்டு எடுத்துட்டு வா சரியா?
ஆ சரிங்கக்கா.
சரி சின்ன புள்ள, போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் டீ போடு போ.
ஆ சரிங்க அண்ணி.
என்ன சின்ன புள்ள டீ போட்டுட்டியா?
ஆ வாடி நீலா போட்டுட்டு இருக்கிறேன்டி, அதான் கொதிச்சுட்டு இருக்குது. அதான் எங்கள் அண்ணி வேற டீயை நல்லா கொதிக்க விடணும்னு சொல்லியிருக்காங்களா, சரி அதான் கொஞ்சம் கொதிக்க விடலான்ட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஏ டீ பாக்குறதுக்கு நல்லா தாண்டி இருக்குது, இது என்ன மசாலா டீயா?
அடி போடி, நான் எந்த மசாலாவும் போடலடி, எங்கள் அண்ணி அதெல்லாம் எங்கே வச்சிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் டீ தூள் மட்டும் தான் இங்கே இருந்தது, அதை மட்டும் தான் எடுத்து போட்டுக்கிறேன்.
அடி பாவி, நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு தாண்டி கேட்டேன் மசாலா டீ போட்டு இருக்கிறியான்னு, அது புரியாம இவ வாட்டுக்கு மசாலாவால இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஏண்டி அப்ப இன்னுமே நீ ஒழுங்கா டீ போட கத்துக்கலையா? தெரியாம இங்க வந்து டீ போடுறதுக்கு நின்னுட்டு இருக்கிறியா?
என் நிலா உண்மையிலேயே மசாலா டீக்கு மசாலாலாம் போடணுமாடி? நான் குடிச்சதே இல்லடி, எங்கள் அத்தையெல்லாம் அந்த மாதிரி வைக்கவே மாட்டாங்க. ஒரு நாளைக்கு யூடியூப்லேயாச்சும் பார்த்து எப்படி வைக்கணும்னு கற்றுக்கிட்டு வைக்கணும்டி.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்க சின்ன புள்ள, முதல்ல இந்த டீ ஆயிருச்சான்னு பாரு. எவ்வளவு நேரம் கொதிக்கிற கூடுவ? அந்த அக்கா ஆயிருச்சா ஆயிருச்சான்னு கேட்டாங்க, அதனால தான் நானே வந்தேன். சரி பாரு, ஆயிடுச்சுன்னா இதுலயே டம்ளர் ஏதாவது எடுக்கட்டுமா? எங்க வச்சிருக்கிறாங்க உங்க அண்ணி?
இருடி, அவங்க எங்க வச்சிருக்கிறாங்கன்னு எனக்கே தெரியல, நானே தேடணும். சரி இரு, தேடி எடுத்து தரேன்.
என்னடி சின்ன புள்ள தேடணுங்கிற? இது உங்க வீடு தானேடி, நீயே தேடணுங்கிற?
ஏடி குந்தாணி, எங்க வீட்லயே எங்க அத்தை எங்கெல்லாம் வச்சிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. இதுல எங்க அண்ணன் வீட்டுல வந்து எனக்கு தேடுங்கிற. அதெல்லாம் எனக்கு எங்க இருக்குது எங்க வச்சிருக்கிறாங்கன்னே தெரியாது. அதெல்லாம் எங்க அன்னைக்கு தாண்டி தெரியும்.
சரி சின்ன புள்ள, தேடி எடு எங்க இருக்குதுன்னு பாத்து. பரவாயில்ல சின்ன புள்ள, டீ ஓரளவுக்கு நல்லா தாண்டி போட்டுக்கிற.
என்னக்கா ஓரளவுக்கு தான் இருக்குதா? நல்லா இல்லையாப்போ?
ஏ பரவாயில்ல சின்ன புள்ள, நல்லா தாண்டி போட்டுக்கிற. நான் கூட எப்படியோ போடுவியாக்குன்னு நினைச்சேன். பரவாயில்ல, குடிக்கிற மாதிரி தான் இருக்குது அதெல்லாம். பரவாயில்ல சின்ன புள்ள, அப்படியே கொஞ்சம் மெது மெதுவா சமைக்கிறது கத்துக்கிட்டீங்கன்னா உங்க அத்தை கொஞ்சம் நீ சமைச்சு போலாம்ல, அவங்க உள்ள உட்கார வச்சு.
அட போக்க நீ வேற. இந்த டீ போடுற கத்துக்கிறக்கே நானே எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? ஏதோ பயந்து பயந்து இப்போவே போட்டேன். ஐயா நமக்கு இந்த சமையலெல்லாம் ஆகாது, எங்கள் அத்தையே செய்யிட்டு போங்க, எனக்கு எதுக்கு இந்த தலைவலியெல்லாம். செஞ்சு வச்சாங்களா நம்ம போய் நிம்மதியாக போட்டு சாப்பிட்டுட்டு மிச்ச வேலையை பார்க்காம போய் சமைக்கிறதா நம்ம சமைக்கிறது.
சரி சின்ன புள்ள, அது விடு. அம்மா எங்கடி என்னமோ சொல்லணும்னு சொன்னா என்னடி விஷயம், அதை சொல்லு முதல்ல. ஆமா, இவ்வளவு வந்ததுல இருந்து உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் ஒண்ணு சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாளே, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறா. ஏ சின்ன புள்ள, இப்பவாச்சும் வாய் திறந்து சொல்லு. இவன் வாய் திறக்கிறதே திங்கிறதுக்கு மட்டும்தான்.
சொல்றக்கா சொல்றேன், சொல்லாம எங்க போக போற? சொன்னதுக்கப்புறம் எல்லாம் பயந்துக்காதீங்க.
ஏ சின்ன புள்ள, நீ ரொம்ப இருந்தாலும் பில்டப் கொடுத்துட்டே இருக்கிறடி, என்னன்னு சொல்லி தொலைய சீக்கிரம்.
அடி சொல்றேன்டி குந்தாணி. அடியே நேற்று அந்த மல்லிகக்கா சொன்னாங்களேடி, அவங்க வீட்டு முன்னாடி ஏதோ பாட்டு சத்தம் கேட்குது, ராத்திரி வந்து ஏதோ ஆடிட்டு கிடக்குதுன்னு. அடி சொல்றேன்டி, நேற்று மல்லிகாக்கா சொன்னாங்களே நம்மக்கிட்ட, அதான் உங்க வீட்டு முன்னாடி ஏதோ வந்து ஆடுது, பாட்டு சத்தமெல்லாம் கேட்குதுன்னு.
ஆமா சொன்னாங்க, எங்கிட்டையும் தான் சொன்னாங்க. நம்ம போய் சீதாக்கா கிட்ட கூட அதை பத்தி சொல்லிட்டு இருந்தோம்ல. ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு என்னவா, நேற்று உண்மையிலேயே அந்த மாதிரி நடக்குதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு நானும் மல்லிகாக்கா வீட்டுக்கு நேற்று போனேன்டி. எங்கள் அத்தாலாம் தூங்கினதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் தூங்கினதுக்கப்புறம் செவிரேர் குதிச்சு வேற போயிட்டு அவங்க வீட்டுக்கு. அங்கே போனதுக்கப்புறம் தாண்டி தெரிஞ்சது எனக்கே விஷயம் என்னன்னு.
என்னடி சின்ன புள்ள சொல்ற, செவிலியர் குதிச்சு போனியா? நீ எதுக்குடி அந்த ராத்திரியில அந்த அக்கா வீட்டுக்கு போற அப்படி? அம்மா நீங்க எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் சொல்ற மலர, நேத்து இவங்க ரெண்டு பேரும் ஏதோ வந்து வளரிட்டு கிடந்தாங்கடி. ஏதோ மல்லிகா வீட்டு முன்னாடி ஏதோ ஆடி கிடந்ததாமா, ராத்திரி பாட்டு சத்தமெல்லாம் கேட்டுதாமா அப்படின்னு ஏதோ வளரிட்டு கிடந்தாளுங்க. நானே ஏதோ இவ்வளவு விளையாட்டுத்தனமே ஏதோ எப்பவும் போல பேசிட்டு இருக்கிறாங்களாக்கும் நினைச்சேன். இப்போ என்னமோ மறுபடியும் நேத்து போயிருக்கிறாங்கிறா, என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியல, இரு கேட்கலாம். என்னடி சின்ன புள்ள சொல்ற, ராத்திரி எல்லாரும் வீட்டுல தூங்குனதுக்கு அப்புறம் வெளியே போனியா நீ? அதுதான் நான் காலையில வீட்டுக்கே வரலையா?
அட ஆமாங்க, நேற்று நைட்டு போய் மல்லிகாக்கா வீட்டில் தான் இருந்தேன் நான்.
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்திய வரா சின்ன புள்ள, என்ன சொன்னா நீ அடங்கவே மாட்டே இல்லையா?
அண்ணி நான் சொல்கிறது கேட்டுட்டு அப்புறமா பேசுங்க, இல்லாட்டி நான் சொல்ல வர்றதே மறந்து போயிடும். அப்புறமா திட்டுங்க விட்டுக்கா. இப்போ நான் சொல்லிடுறேன். அப்புறம் நேற்று ராத்திரி அப்புறம் எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் ஒரு 12 மணி தாண்டிடுச்சுக்கா, 1 மணிக்கிட்ட இருக்கும். ஒரே சத்தமாக இருந்தது தெரியுமா? நானும் அந்த அக்கா எப்படி பயந்துட்டு இருந்தோன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஏ என்னடி சின்ன புள்ள சொல்ற, நீ சொல்றதெல்லாம் நெசந்தானா? ஒன்னும் நம்புற மாதிரியே தெரியலடி, எப்பவும் போல விளையாட்டுத்தனமா பேசிட்டு இருக்கிறியா என்ன?
அக்கா நெசந்தாக்கா சொல்கிறேன். நீங்கள் ஏன் நான் சொன்னால் நம்பவே மாட்டேங்கிறீங்க? நீங்கள் வேணா மல்லிகா அக்கா கிட்ட கூட கேட்டு பாருங்க என்ன நடந்ததுன்னா. அந்த அக்காவே அப்புறம் சொல்லுவாங்க.
சரி சரி, நாங்க மல்லிகா கிட்ட கேட்க தான் போறோம். இப்போ நீ சொல்லு என்ன நடந்ததுன்னு.
அது வந்துக்கா ராத்திரி ஒரு 1:30 மணி 2 மணி இருக்குக்கா. அவங்க வீட்டு முன்னாடி ஒரே சத்தமாக இருந்தது. ஏதோ பாட்டு சத்தமெல்லாம் கேட்டுது. அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. அப்புறம் அந்த அக்கா ஜன்னல் வழியை பார்க்கலான்னாங்களா. அப்புறம் ஜன்னலுக்கு லைட்டை திறந்து ரெண்டு பேர் பார்த்தோமாக்கா. அப்படி ஒரு ஏதோ பாட்டு வச்சுட்டு ஒரு கருப்பு உருவக்கா, பார்த்த பொம்பளை மாதிரியே இருக்குதுக்கா. அந்த ஆட்டம் ஆடுதுக்கா. என்ன டான்ஸுங்கிறீங்க, அப்படி ஒரு டான்ஸுக்கா. அதை சுற்றி சுற்றி வேறு இன்னொன்று வந்து ஆடிட்டு இருக்குதுக்கா. அது பார்த்தா ஏதோ வெள்ளை புகையாட்ட கடந்தது. அதை சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிக்குதுக்கா. அப்படி அதை பார்த்துட்டு எனக்கு தலையெல்லாம் சுற்றி விட்டுருச்சு தெரியுமா?
ஏ என்னடி சின்ன புள்ள சொல்ற? நெசமா இதெல்லாம் பாத்தியா நீ?
அக்கா உண்மைதாக்கா. வேணும்னு நம்பலைன்னா இன்னைக்கு நைட்டு வேணா நீங்கள் எல்லாருமே வந்து பாருங்க வெளியே என்ன நடக்குதுன்னு. அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நம்ம ஊருக்குள்ளே வந்து ஏதோ பூந்துருச்சுக்கா. ராத்திரி ஆனால் பெருசாக என்னமோ டிஜே போட்டுட்டு ஆடுற மாதிரி அப்படி ஒரு ஆட்டம் போடுது தெரியுமா?
சின்ன புள்ள, அப்ப என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நானும் கூட வந்திருப்பலடி.
அடி போடி இவ்வளோ ஒருத்தி. நானே போகணுன்னால நான் நினைக்கலடி. திடீர் நைட்டு படுத்து தூங்குறப்ப அந்த அக்கா சொன்னது ஞாபகம் வந்துதா. சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நானே அவங்க வீட்டுக்கு ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும் அப்போ தான் போய் பெல் அடித்தேன். அந்த அக்கா பயந்துட்டு யார் யாருன்னு கேட்டுட்டு அப்புறம் தான் வந்து மெதுவாக தான் கதவே திறந்தாங்க. அப்புறம் கதவு திறந்ததுமே என்னை உள்ளே இழுத்து போட்டுட்டாங்க. எதுக்குடி இந்நேரத்துக்கு வந்தேன்னு அந்த அக்கா கூட திட்டுனாங்க. நான் ஒன்றும் பிளான் பண்ணியெல்லாம் போகல. சரி அந்த அக்கா சொன்னது கேட்டதுக்கு அப்புறமா சரி என்னதான் அப்படி வருதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு தான் போனேன். பார்த்துட்டு வந்துட்டேன் நான்.
நீ சின்ன புள்ள, அப்ப அந்த பேய் ஆடுறத பாத்துட்டீங்களாடி?
ஆமாக்கா, பேய் ஆடுறதை பார்த்துட்டு தான் சொல்கிறேன் நான். நம்ம ஊருக்குள்ளே இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்குது, என்னன்னு ஒன்றும் புரியல. அந்த அக்கா சரி ஒரு நாள் போனதுக்கு சரி ஏதாவது தெரியாமல் ஏதாவது ஏதோ நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்குறாங்க போல. நேற்று அதே மாதிரி ஆயிருக்குது. இன்னைக்கு போய் கண்டிப்பாக ஏதாவது பஞ்சாயத்தில் சொல்லணும். எங்கள் வீட்டு முன்னாடி காவல் கால் போடுங்க, என்ன ஏதுன்னு தெரியல, ஒரே சத்தமாக இருக்குது, யாரோ வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு போய் பஞ்சாயத்தில் சொல்ல போகிறேன்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க.
என்னக்கா இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறா? இது நம்புறதா வேண்டாமான்னு ஒண்ணுமே தெரியலையே. நானும் போய் பார்க்கவே இல்லை. பேசாம இன்னைக்கு ராத்திரி எல்லாரும் போய் பார்க்கலாமாக்கா? அடி போடி, இவ பேச்சு கேட்டுட்டு அப்படியெல்லாம் போய் எதுலயும் மாட்டிக்க கூடாது. என்ன ஏதுன்னு தெரியாம. நம்ம ஊர் பெரியவங்க கிட்ட சொல்லலாம், அவங்க பார்த்து என்ன பண்ணணுமோ பண்ணட்டும். இதுல நம்மளாம் ஒண்ணும் தலையிட வேண்டாம்டி சின்ன புள்ள. இதோட சரி, நீ எதுக்கு நீ போகாத.
அக்கா என்னக்கா நீங்களே இப்படி சொல்றீங்க? இந்த மல்லிகா அக்கா பாவக்கா. அந்த அக்கா நேற்று நைட் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அந்த அக்கா 2 நாள் தூங்கவே இல்லையாமா. என் வீட்டு முன்னாடி வந்ததே இப்படியெல்லாம் நடக்கணுமான்னு சொல்லிட்டு அந்த அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். சரிக்கா நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்க, பஞ்சாயத்துக்கு போகிறப்ப சொல்லுங்க, நானும் வர்றேன், நானும் வந்து சேர்ந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
என்ன சின்ன புள்ள, என்னடி இதெல்லாம் நம்புறதா வேண்டாமானே ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. சரி என்னன்னு பார்க்கலாம் விடு. அப்படியெல்லாம் நம்ம ஊருக்குள்ள வருமாடி? என்னன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே.
அக்கா இப்படியே விட்ட அப்புறம் நம்ம ஊரே நைட்டான அப்புறம் பேய்ங்க நடமாடுற ஊராக மாதிரி இருக்கா. பேசாமல் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் நம்ம தான்.
சீதா, சின்ன புள்ள சொல்றது உண்மைதான் போல சீதா. என்ன சாலிமக்கா சொல்றீங்க?
ஆமா சீதா, சின்ன புள்ள சொல்றதை வச்சு பார்த்து நெசமா தான் இருக்கும்னு தோணுது. நானும் சரி இன்னைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாம் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரமாவே எந்திரிக்கணும்னு நினைச்சிட்டு நான் இன்னைக்கு 2:30 மணிக்கு எந்திரிச்சிட்டேன் சீதா. தூங்கவே இல்லை சரியா. சரி எப்படி பால் கறக்கணும், அப்புறம் மாட்டு கொட்டாயெல்லாம் க்ளீன் பண்ணணும், அப்படி எல்லாம் சுத்தம் பண்ற வேலையெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் சமைக்கிற வேலையெல்லாம் இருக்குது. நம்ம தூங்கிட்டு அப்புறம் எந்திரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் சரி தூங்கவே இல்லை. கொஞ்ச நேரம் மட்டும் கண்ணை செஞ்சுட்டு அப்புறம் எந்திரிச்சிட்டேன். அப்ப மணி எந்திரிக்கிறப்ப மணி 2:30 தான் இருந்தது. அப்பவே சரி எல்லாம் சுத்தம் பண்றதுக்கெல்லாம் வெளியே வந்தேன். அப்ப ஏதோ சத்தம் கேட்டுட்டே இருந்தது ரொம்ப நேரமா. நானும் என்னமோ ஏதோ சரி அப்படின்னு நினைச்சு கண்டுக்காம அப்படியே வேலை பாட்டுக்கு நான் மும்முரமா வேலை செஞ்சுட்டு இருந்தனால நான் பெருசா கண்டுக்கல. சின்ன புள்ள சொல்றது பார்த்தா அப்ப நெசமா தான் இருக்குன்னு தோணுது. எனக்கு அப்படியே சொல்றீங்க, அப்ப உங்களுக்கும் அந்த சத்தமெல்லாம் கேட்டுதா? ஆமா சீதா, எனக்கும் தான் கேட்டுது. இப்போ இவ சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த சத்தமா தான் இருக்குன்னு தோணுது. ஆனா அந்த மாதிரி சத்தமெல்லாம் நம்ம ஊருக்குள்ள இது வரைக்கும் அந்த மாதிரி கேட்டதே இல்லை. இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்தது. நானும் எத்தனையோ நாள் 2 மணி 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறேன். அப்பெல்லாம் எந்த சத்தமும் எனக்கு கேட்டதே இல்லை. ஆனா இப்போ 2 நாள் அந்த மாதிரி தான் எனக்கும் கேட்டுட்டு தான் இருந்தது. நானும் சரி ஏதோ அப்படின்னு அசால்ட்டா விட்டுட்டேன். இவ சொல்றதுக்கு அப்புறம் தான் எனக்கே கொஞ்சம் புரியுது.
ஆமா, நீ இப்போ உங்களுக்கே கேட்டுச்சுல்ல அக்கா, நீங்க பேசாம இன்னைக்கு ராத்திரி எல்லாம் முழிச்சிட்டு இருந்து பாருங்க, அப்போ உங்களுக்கே தெரியும்.
ஐயோ, நீ சொல்றது பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்குது சின்ன புள்ள. நான் வேற நேரங்காலம் பார்க்காம எந்திரிக்கிறவா, என்னை ஏதாச்சும் பண்ணிருச்சுன்னு என்னடி பண்றது? என்ற பையனுக்கு வேற கல்யாணம் வேற பேசி வச்சுட்டு இருக்கிறோம். எனக்கு வேற ஒரு புள்ள வேற இருக்குது, சின்ன புள்ளையா இருக்குது. ஐயோ, இப்ப நான் என்னதான் பண்ணுவேன்? அக்கா எதுக்குக்கா அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? பயப்படாதீங்க விடுங்க. சரி அப்படி உண்மையா இருந்தா என்ன ஏதுன்னு பாத்துடலாம். நம்ம ஊருக்குள்ள வந்து நம்மளே நிம்மதி இல்லாம பண்ணுதுன்னு அப்புறம் அதை விரட்டுறதுக்கு தானே பார்க்கணும். அது என்னன்னு பாத்துக்கலாம் விடுங்க. நீங்களும் அந்த அண்ணன் கிட்ட சொல்லுங்க. அதை மல்லிகை பஞ்சாயத்துல சொல்றத சொல்லியிருக்கிறாள், அவளும் சொல்லட்டும். எதுக்கு நாமளே இன்னைக்கு வேணா சின்ன புள்ள சொன்ன மாதிரி எல்லாம் முழிச்சிருந்து வேணா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆமா காளியம்மாக்கா, நீங்க அது வரைக்கும் கொஞ்சம் நேரத்துல எந்திரிக்காதீங்க. கொஞ்சம் வெடிட்டோம், வெடிக்கிற ஓரமா பார்த்து எந்திரிங்க. 2-3 நாளைக்கு பால் கொஞ்சம் லேட்டா கறந்தாலும் பரவாயில்லக்கா. ஆமா மலர், அப்படிதான் பண்ணணும். ஐ ஜாலி, அப்பனா நம்ம இன்னைக்கு எல்லாருமே முழிச்சிட்டு இருந்து அந்த டான்ஸ் ஆட போறதை பார்க்க போறோமா? ஏசன் புள்ள, நம்மளும் சேர்ந்து ஆடணும், எப்படி இருக்கும்?
வாயை மூடுடி குந்தாணி. அது ஆட்டத்தை நீ பார்த்து இப்படியெல்லாம் பேசவே மாட்ட. அது ஆட்டத்துக்கெல்லாம் நீ ஆடணும்னு நினைச்சு கூட பார்க்க முடியாது. மூச்சு மூட்டி அப்பவே செத்து போயிடுவ. கம்முன்னு மூடிட்டு கடை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.